ஒரு முறை நான் ஒரு கிராமத்தில் போய் ஊழியம் செய்துவிட்டு ராத்திரி 10 மணி ஆயிட்டு சைக்கிளில் அப்படி வர்றேன். அப்போ பார்த்து ஒரு எலக்ட்ரிக் போஸ்ட், அந்த லைட்டுக்கு அடியில் ஒரு வாலிபன் உட்கார்ந்து பரீட்சைக்கு படித்து கொண்டிருந்தான். நோட்ஸ் எல்லாம் கையில் வைத்துக்கொண்டு. ஸ்டூடெண்ட், காலேஜ் ஸ்டூடெண்ட். சைக்கிளை நிறுத்தினேன், அவன் கிட்ட போனேன். தம்பி பேர் என்னன்னு கேட்டேன். அவர் சொன்னார், என் பேர் ராமன் என்று. சரி ராமன், இயேசு நல்லவர், இயேசு ரொம்ப ரொம்ப நல்லவர், அவர் உங்களுக்காக பாடுபட்டார், சிலுவை சுமந்தார்னு சொல்லி இயேசுவினுடைய சுவிசேஷத்தை நான் ரொம்ப உருக்கமாக சொல்கிறேன். அதாவது நானே இன்னொரு தடவை ரட்சிக்கப்பட்டுருவேன் போல, அந்த அளவுக்கு உருக்கமாக இயேசுவின் பாடு மரணத்தை குறித்து அவர்கிட்ட சொல்லி நிற்கிறேன் அந்த அரை மணி நேரத்தில். அந்த பையன் புஸ்தகத்தை மடியில் வச்சுக்கிட்டு இப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தான். அரை மணி நேரம் கழித்து அவர்கிட்ட கேட்டேன், உங்களுக்கு இயேசு பிடிக்குமான்னு கேட்டேன். அவன் தலையை அசைச்சான். எனக்கு ரொம்ப சந்தோஷம். ரெண்டாவது கேள்வியை கேட்டேன், அப்படியானா நாளைக்கு அங்கே சர்ச்சிற்கு வருவீங்களா? அதுக்கும் தலையை அசைச்சான். உடனே நான் சொன்னேன், சர்ச்சுன்னு உடனே பெரிய பெரிய கோபுரம் இருக்கிற இடத்துக்கு போகாதீங்க, அந்த தெருவில் ஒரு வீட்டில் டும்மு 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 டும்முன்னு சவுண்டு கேட்கும், அதுதான் சர்ச். உடனே அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமை காத்திருக்கிறேன். ஞாயிற்றுக்கிழமையில் ஒரு டேபிள், அதில் ஒரு வெள்ளை துணி, அங்கே முழங்கால் படியிட்டு நான் தான் ட்ரம் அடிக்கணும், நான் தான் பாடணும், நான் தான் பிரசங்கம் பண்ணணும், நான் தான் ஒப்பு கொடுக்கணும், எல்லாமே நான் தான். இந்த மக்கள் அது பாட்டு உட்காந்துருப்பாங்க, நான் தான் கதறி அழணும், அவங்க பாட்டில் உட்காந்துருப்பாங்க, எல்லாம் பண்ணணும் நான் தான். ஞாயிற்றுக்கிழமை வந்தது, வருவானோ ராமன் வருவானோ, மனம் ஏங்குகின்றதே. உடனே பார்த்தா சாதாரண ஒரு பாட்டில் ஒரு மூணாவது பாட்டை படிச்சுட்டு இருக்கிறேன், உள்ளே வந்துட்டான் ராமன். அங்கே ஒரு 30 பேர் உட்காந்துருக்காங்க, அதுக்கு நடுவில் வந்து பின்னால் உட்காந்துருக்கிறான். அவனை கண்ட உடனே எனக்கு பரிசுத்தாவி வந்துருச்சு. பரிசுத்தாவி வந்து இறங்கின உடனே உற்சாகம் தாங்க முடியாமல் அந்த ட்ரம்மை அந்த நாலாவது ஸ்டாண்ட்ஸ் எல்லாம் படிக்கும்போது சும்மா வல்லமையா படித்து ஆவில நிறைஞ்சு அந்நிய பாஷையும் பேசி பாட்டு படிச்சு கொண்டே டக்குன்னு கண்ணை திறந்து பார்க்குறேன், ராமனை காணோம். அவன் போய்விட்டான். ஏன்னா அவன் ஒரு இந்து, அவன் முத தடவையா கிறிஸ்தவ சபைக்குள்ள வந்திருக்கிறான். சந்தடி சத்தம் தாங்க அவன் என்னெல்லாமோ பண்றாங்க, பயமா இருக்குன்னு போயிட்டான். அவன் போயிட்டான்னோட எனக்கு தெரிஞ்ச உடனே பரிசுத்தாவி போயிட்டுது எனக்கு.
எனக்கு நரம்பு தளர்ச்சி வந்த மாதிரி ஆகி, அதுக்கு அடுத்து கொட்டடிக்கிற வேகம் குறைஞ்சி ஏறுகின்றார்னு பாடி ஒரு வழியாக கூட்டத்தை முடித்து ராமனை தேடி நம்ம நான் அலைஞ்சேன். 3 மாதம் அப்படி சுற்றி சுற்றி தேடுறேன். எங்கே பார்த்தாலும் ராமா ராமா எங்கடா போன, ஏண்டா ஒளிஞ்சிட்டியே, எங்கடா. ஒரு எலக்ட்ரிக் போஸ்ட்லேயும் உட்கார மாட்டான். தேடி தேடி 3 மாதம் சலித்து போய் ரொம்ப வருத்தம். குட்டியை பறி கொடுத்த கரடியை போல அலைஞ்சேன். ஐயோ கை கட்டினது வாய் கட்டாம போச்சே, ஏண்டா ட்ரம் அப்படி பலமா அடிச்ச, நீ ஒரு பாஸ்டராடா, ஒருத்தனை இடர அனுப்பிட்டியேன்ட்டு என்னையவே நான் திட்டுறேன். அதுக்கப்புறம் ஒரு 3 மாதம் கழிச்சு ஒரு வயல் வெளியே போய்கிட்டு இருக்கிறேன். சுற்றி மரமும் இல்லை, ஒன்றும் இல்லை, வெறும் வயல், நெல் வயல், ஒத்தையடி பாதை. அந்த ஒத்தையடி பாதையில் சைக்கிளை நான் குனிஞ்சு ஓட்டிக்கிட்டு இருக்கிறேன். ஒரு ஆள் தான் போக முடியும். திடீர்னு நிமிர்ந்து பார்க்குறேன், அதே ராமன் அதே ரோட்டில் வந்து கொண்டு இருக்கிறார். ராமனை கண்ட நான் சந்தோஷம் பரிசுத்தாவிய மேலே வந்த உடனே சைக்கிளை குனிஞ்சு வேகமாக ஓட்டலாம்னு ஓட்டி நிமிர்ந்து பார்க்குறேன், ராமனை காணோம். அங்கே மரமும் இல்லை ஒளிய, பாறையும் இல்லை ஒளிய, எங்கடா காணோன்னு தேடுறேன். ஒரு கிணறு. இந்த கிணத்துக்கு உள்ள இறங்கி இப்படி ஒரு காலை வச்சுட்டு இப்படி வச்சுட்டு இப்படி நிற்கிறான். அப்போ எனக்கு எவ்வளவு வயித்தெரிச்சலா, எவ்வளவு வருத்தமா, எனக்கு அழுக அழுகையா வந்துட்டு. நான் சைக்கிளை திருப்பிக்கிட்டு வீட்டுக்கு போகிறேன். போகும்போது வீடு வரைக்கும் அழுகிறேன். நான் சொல்கிறேன், ஏய்யா எல்லாரும் உம்மை விட்டு போகிறாங்க, நீர் எவ்வளோ நல்லவர், பாவ நிவாரண பலியே நீர் தான் ஐயா, உம்மை விட்டு எல்லாரும் ஓடுறாங்களா ஐயா, ஏய்யா இந்த ராமன் உங்களை விட்டு ஓடுறான். எனக்கு ராமன் ஓடுனது மட்டும் தெரியல, ஹோல் இந்தியாவே இயேசுவை விட்டு ஓடி கிணத்துக்குள்ள ஒளிகிற மாதிரி தெரிஞ்சுது. ஏய்யா ஓடுறாங்கன்னு அழுது ஏங்கி ஏங்கி அழுதுட்டு போயிட்டு வீட்டு. 3 நாள் உபவாசம், சாப்பிடலை. ஏன்னா சாப்பிட மனசு கிடையாது. 3 நாள் சாப்பிட மனசு இல்லை. ஒய்ஃப் இருக்கிறாங்க, சாப்பாடு வைக்கிறாங்க, ஏன் முகத்தில் சந்தோஷம் இல்லை, ஆனால் ஏன் துக்கமாக இருக்கிறீங்க அப்படின்னு அவங்க கேள்வி கேட்க மாட்டாங்க. ஏனென்றா அவங்களுக்கு தெரியும், எல்லாம் தெரியும் அவங்களுக்கு. அதனால கேள்வி கேட்டு கணவர்கிட்ட கேள்வி கேட்டு நச்சரிக்க மாட்டாங்க.
3 நாள் உபவாசம் முடிந்து நான் வந்து உபவாசம் முடிச்சாச்சு. கொஞ்சம் காய்கறி வாங்கிட்டு வாங்கன்னு அம்மா, வீட்டுக்கார அம்மா சொன்னாங்க, பாஸ்டர் அம்மா. மார்க்கெட்டுக்கு போனேன். அப்போ ரொம்ப காசெல்லாம் கிடையாது, சின்ன சின்ன அளவில் குமிச்சு வச்சுருப்பாங்க, கத்திரிக்காய், தக்காளி பழம். 5-6 எடுத்து பேக்கில் போட்டு எடுத்து போட்டு நிமிர்றேன். இங்கே நிற்கிறான் ராமன். நேருக்கு நேர் என்கவுண்டர், சந்திப்பு, முகத்துக்கு முகம் சந்திப்பு. அவனை கண்ட உடனே என் கையில் பேக் கீழே விழுந்துட்டு அவனை பார்த்தேன். பார்த்து கண்ணீர் வருது, என் வாயில வார்த்தை வரல. ஏன்பா ஏன் இப்படிதான் இந்த ஒன்று தான் வருதே தவிர அவன்கிட்ட பேச எனக்கு வார்த்தையே வரல. தளதளத்து போய் சொல்கிறேன், ஏன் ஏன்பா ஏன் அப்படின்ன உடனே அவன் ஒரு மாதிரி தலை குனிஞ்சான். நாளைக்காவது வருவியா, ஞாயிற்றுக்கிழமை வருவியா? வாரேன்னா. உடனே சந்தோஷமாக போயிட்டேன். அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமை அந்த ட்ரம் எடுத்து வச்சுக்கிட்டேன். முதலியே ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணேன், கெஞ்சி கேட்கிறேன், பரிசுத்தாவி கொடுக்காதீங்க, ராமன் வந்தான்னா தயவுசெய்து பரிசுத்தாவி தர வேண்டாம், என்னை காப்பாற்றுங்கன்னு சொல்லி ஜெபம் பண்ணிட்டு பாட்டு படிக்க ஆரம்பிக்கிறேன். ரெண்டு அடி 3 அடி பாடுறேன். ராமன் உள்ளே வந்துட்டான். நான் சொல்லிட்டேன், ஆண்டவர் ப்ளீஸ் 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 என்னை நிரப்ப வேண்டாம். வருது வருது அந்நிய பாஷை வருது. No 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 வேண்டாம். தீர்க்கதரிசியின் ஆவி தீர்க்கதரிசிக்கு அடங்கி இருக்கும், வர வேண்டாம், நிறுத்து. மெதுவாய் அழகாக பாடி, சுமாராக பாடி, சபையார் வல்லமை பெறுறாங்களோ இல்லையோ அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. அமைதியாக என்ன சொல்லமோ பண்ணி ஒரு பிரசங்கம் பண்ண அந்த மனுஷன் அதில் ரட்சிக்கப்பட்டான். ராமன் அந்த கூட்டத்தில் ரட்சிக்கப்பட்டு அதுக்கப்புறம் சில நாளில் ஞானஸ்நானம் கொடுக்கும்போது சார்ல்ஸ்னு பேரை வச்சு ஞானஸ்நானம் கொடுத்து, கிட்டாரில் ஸ்கேல்லாம் எப்படி எல்லாம், நான் கிட்டார் நிறைய வாசித்து இசை அமைப்பாளராக இருப்பேன். அப்போ அவனுக்கு மியூசிக்கெல்லாம் சொல்லி கொடுத்து தெருக்களில் போய் பிரசங்கம் பண்ணி சிவகங்கை, காரைக்குடி, புதுக்கோட்டை, தேவக்கோட்டை இந்த ஏரியாலெல்லாம் நாங்கள் பிரசங்கம் பண்ணி பிறகு வட இந்தியா அனுப்பிவிட்டேன். உத்தரப்பிரதேசத்தில் இப்போ அவர் மையம் கொண்டு பெரிய சபையை கட்டி வேதாகம கல்லூரியை கட்டி அவருக்கு கீழே 120 மிஷனரிகள் அங்கே இருக்கிறாங்க. இது ஒரு இந்த சரித்திரத்தை நீண்ட நிலைமையில நான் சொல்ல காரணம், நீங்க ஒரு ஆத்மாவுக்கு நீங்கள் எடுக்கிற நேரம் அது பெரிய ஊழியத்தை உங்களுக்கு கொடுக்கும் என்பதை மறக்காதீங்க, ஒரு ஆத்மாவையும் அசட்டை பண்ணாதீங்க. யாருக்குள்ள எந்த தீபம் எரிகிறது என்று உங்களுக்கு தெரியாது. நீங்க உங்களுக்கு தேவனுடைய ஆவியானவர் தேவை. அவர்தான் யாருக்குள்ள எந்த தீபம் எரிகிறது, யாருக்குள்ளே ஒரு பலிபீடத்து அக்கினி இருக்கிறது என்பதை கண்டுபிடிக்க பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு வெளிப்பாடு தான் கொடுக்கணும்.